மெட்ராஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் சொக்கலிங்க சிட்டிபாபு. அண்ணா நடத்திய ஹோம் ரூல் எனும் ஆங்கில பத்திரிகையின் ஆசிரியராகவும் பின்னாளில் கழகக்குரல் எனும் ஏட்டின் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சென்னை மாநகராட்சிக்கு இளம் வயதில் மேயரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிட்டிபாபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரை திமுக கொள்கை பரப்பு செயலாளராகவும் கலைஞரால் நியமிக்கப்பட்டார். இந்தியாவில் அவசர நிலையை பிறப்பித்த போது திமுக அரசு கலைக்கப்பட்டதுடன் நாடு முழுவதும் திமுக தொண்டர்களும் தளபதி ஸ்டாலின் போன்ற கட்சியின் சில முக்கிய தலைவர்களும் கைது செய்யப்பட்டனர். மிசா சட்டத்தினால் தளபதி ஸ்டாலினுக்கு சிறையில் நடந்த கொடூர தாக்குதல்களை தாமாக முன்வந்து தாங்கிக் கொண்டார். ஓராண்டு காலம் சிறையில் இருந்த சிட்டிபாபு உடல்நலக்குறைவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சிறையிலேயே உயிரிழந்தார்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.